உலகத் தமிழர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு சிவவாக்கியர் பாடலான ஓடி ஓடி உட்கலந்த ஜோதியை இந்த பாடலை விளக்கத்தோட பார்க்கலாம். இது பாகம் நாலு. இதற்கு முன்னாடி பாகம் ஒன்று, ரெண்டு, மூணு ஆகிய காணொளியில பத்தி முதல் பத்தியில இருந்து பதினைந்தாவது பத்தி வரைக்கும் காணொளி போட்டிருக்கிறோம். இது பாகம் நாலு, பதினாறாவது பத்தியிலிருந்து இருபது வரைக்குமான விளக்கம். வாங்க பார்க்கலாம். ராமநாம மகிமை. காரகார காரகார காவல் ஊழி காவலன், போற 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 போரில் நின்ற புண்ணியன், மாற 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 மரங்களும் எழும் எய்தசி, ராம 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 ராமநாமம் என்னும் நாமமே. சிவனே நம்மை தான் என்ற அகந்தையிலிருந்து காக்கக்கூடியவன். அந்த அகந்தையை விட்டு விலகி இருக்க வழிநடத்துபவன். ஆசீர்வதிக்கப்பட்டவன். அவனே இலங்கை போரை வென்றவன். ஏழு மரங்களுக்கு இடையே அம்பை செலுத்தியவன். அந்த புண்ணிய நாமமே ராம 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 என்னும் நாமமே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. ஓம் என்றால் ஆத்மா, நா என்றால் பூமி, மா என்றால் நீர், சி என்றால் நெருப்பு, வா என்றால் காற்று, யா என்றால் ஆகாயம். எனக்குள் இருக்கும் கருணையிடம், நட்பிடம், புனிதத்திடம் நான் மண்டியிடுகிறேன். அத்துவிதம். விண்ணிலுள்ள தேவர்கள் அறியோனா மெய்ப்பொருள், கண்ணில் ஆணியாகவே கலந்து நின்ற எம்பிரான், மண்ணெலாம் பிறப்பறுத்த மலரடிகள் வைத்த பின் அண்ணலாரும் எம்முளே அமர்ந்து வாழ்வது உண்மையே. சிவனே அறிவூட்டும் உண்மை. அவனே நமது மூன்றாம் கண்ணான நெற்றிக்கண். சிவனின் பாதத்தை தொழுபவர்களுக்கு மறுபிறவி என்பது கிடையாது. உண்மையாகவே சிவன் நம்முள்ளே வாழ்கிறான் என்பது புனிதமான உண்மை.
ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. அம்பலம். அகாரமான தம்பலம் அனாதியான தம்பலம், உகாரமான தம்பலம் உண்மையான தம்பலம், மகாரமான தம்பலம் வடிவமான தம்பலம், சிகாரமான தம்பலம் தெளிந்ததே சிவாயமே. சிவனே நமது உள்வெளியின் ஆதாரம். அதுவே காலமற்றது. அவரே நமது உடலில் உண்மையாக திகழ்கிறார். அவரே நமது மனதின் ஒளியாக இருக்கிறார். இவை அனைத்திற்கும் மேலாக அறிவூட்டக்கூடிய தெளிவு அதுவே சிவாயம். ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. பஞ்சாட்சரம். உண்மையான மந்திரம் ஒளியிலே இருந்திடும். தன்மையான மந்திரம் சமைந்த ரூபமாகிய வெண்மையான மந்திரம் விளைந்து நீரதானதே. உண்மையான மந்திரம் தோன்றுமே சிவாயமே. உண்மையான மந்திரம் ஒளியிலே இருக்கிறது. நம்பிக்கையான மந்திரம் முழு உருவமான சிவனிடம் இருக்கிறது. வெண்மையான தெளிந்த மந்திரமே திருநீர் ஆனது. உண்மையான மந்திரம் இருக்கும் இடமே சிவாயமே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. பஞ்சாட்சர மகிமை. ஓம் நமச்சிவாயமே உணர்ந்து மெய் உணர்ந்த பின், ஓம் நமச்சிவாயமே உணர்ந்து மெய் தெளிந்த பின், ஓம் நமச்சிவாயமே உணர்ந்து மெய் உணர்ந்த பின், ஓம் நமச்சிவாயமே உட்கலந்து நிற்குமே.
நம் மனதால் ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை உணர்ந்து அதனுடைய விளக்கம் மற்றும் வலிமையை புரிந்த பிறகு நம் உயிருக்குள் ஆத்மாவாக இருப்பதும் இதே மந்திரம்தான் என்று எவன் ஒருவன் உணர்கிறானோ அவனால் மட்டுமே நமச்சிவாய என்பது நம்முள்ளே கலந்து நிற்கிறது என்பதை உணர முடியும்.
ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய.
நமது மொழியின் வளங்களை திரும்ப திரும்ப படிப்போம். அதற்கு இது போன்ற காணொளிகளை மற்றவர்களுடன் பகிர்வோம். மொழிகளின் தாய்மொழியை கற்போம், கற்பிப்போம். சிவவாக்கியர் பாடலான ஓடி ஓடி உட்கலந்த ஜோதியை இந்த பாடல் இந்த நான்காம் பாகத்தோட முடிவடையுது. இந்த பாடல் பற்றிய க உங்களுடைய கருத்துக்களை கருத்துரை பெட்டியில பதிவிடுங்க. நீங்க இன்னுமே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்போ பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல ஆல்னு இருக்கிற பெல்லையும் தட்டிட்டீங்க அப்படின்னா நான் புதிதா போடக்கூடிய காணொளிகள் உடனே உங்களுக்கு வந்து சேரும். நன்றி.